இந்த பாவத்தினால தான் குடும்பத்தில் பெரிய அளவில் பிரச்சனைகள் அதிகரிக்குது. உங்களுக்கு கஷ்டம்னு சொல்லி உங்களோட அத்தனை குடும்ப ரகசியத்தையும் இன்னொரு மனுஷங்கிட்ட சொன்னீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய தலைவலியை கொடுக்கும். தயவு செய்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மனுஷன் கணக்கு வேற, கடவுள் கணக்கு வேற. கடவுளோட கணக்கு எப்படி இருக்கும்னு அன்பே சாயில பல ரகசியத்தை பல ஆடியோக்கள் மூலமா சொல்லியிருக்கோம். இதை உங்க வாழ்க்கையில பயன்படுத்தி நீங்க வெற்றி பெறுவது மிகப்பெரிய அவசியமா உங்க வாழ்க்கைக்கு இருக்குது. காரணம் இல்லாம எதுவுமே நடக்காது. எல்லாமே ஒரு காரணத்துக்காக தான் இந்த அன்பே சாய் குடும்பம் ஒன்னா சேர்ந்து இருக்குது. இப்போ நாம வெற்றி பெற வேண்டிய தருணம், வெற்றி யூகத்தை வகுக்க வேண்டிய தருணம். ஸோ ஒரு ஒரு ஆடியோவும் அந்த யுத்தியை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு உண்டான முயற்சி, பயிற்சி, இதை நீங்கள் நூறு சதவீதம் ஃபாலோ பண்ணாவே இந்த ரகசியத்தை தெரிஞ்சு நம்ம வாழ்க்கையில் வாழ்ந்து சாதிக்கலாம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, எந்த விதமான பாவ செயல்களை நம்ம செஞ்சாலும் அதில் இருந்து தண்டனை உறுதியாக்கப்படுகிறது. நாம் மனுஷங்க கிட்ட ஈஸியாக தப்பிச்சிடலாம். ஆனால் தெய்வங்கள் எப்பயுமே அவங்க பார்வையில் நாம் எந்த காரணத்தை வச்சும் தப்பிக்கவே முடியாது. மனுஷன் பாவத்துக்கு சொந்தக்காரனாக இருக்கான், புண்ணியத்துக்கு விரோதியாக இருக்கான்.
புண்ணியம் அப்படின்ற ஒரு வார்த்தை கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, அதற்கு உண்ட பூஜை முறைகள் பண்றதும் ரொம்ப ஈஸியா இருக்கு. ஆனா அந்த வழியில அவன் நடக்கிறானா அப்படின்னு யோசிக்கும் போது அவன் பல சிரமத்துக்கு ஆளாக நேரிடுது. நம்ம நிறைய இடத்துல சொல்லியிருக்கோம், புண்ணியம் செய்யணும், நல்லது செய்யணும், நல்லது செஞ்சா புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு. அது கொஞ்சம் கஷ்டமான விஷயமா இருக்குன்னு ஒரு சாய்ராம் ஓப்பனா சொன்னாங்க. உண்மையிலே சொல்ற, உண்மையா இருக்கிறதும் சரி, புண்ணியம் செய்யறதும் சரி, நல்ல விஷயங்களை நினைக்கிறதும் சரி, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா அதுல எந்த சுவாரஸ்யமும் இல்லை. ஆனா இதுக்கு எதிரான புண்ணிய பாவம் செய்யும் போது அதுல பல சுவாரஸ்யங்கள் இருக்கு. பாவத்தின் மூலமா கிடைக்கிற சந்தோஷம் ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கு. அது பல பேருக்கு ஆனந்தத்தை கொடுக்குது, பேரானந்தத்தை கூட கொடுக்குது சில பாவங்கள். அப்போ ஒன்றும் இல்லை, பழைய சோறு சப்புன்னு தான் இருக்கும். ஆனால் சுட சுட பிரியாணி செமையாக இருக்கும். ஆனால் நீங்கள் பழைய சோறை தினமும் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, உடம்புக்கு குளிர்ச்சி. இன்னும் நாற்பது ஐம்பது வயசை தாண்டவங்களுக்கு உடம்புல அந்த நீர் சத்து குறையுது. அவங்களுக்கு அந்த தண்ணி காலையில் டீக்கு பதிலாக அதை குடித்தாங்கன்னா செம்மையான பவர். ஆனால் அதில் பிரியாணியோ இல்லை மற்ற சாப்பாடு சாப்பிடக்கூடிய அந்த டேஸ்ட்டு அதில் இருக்காது. அப்போ டேஸ்ட்டு இருக்குது இதில் அப்படின்னு சொல்லி நம்ம அதை சாப்பிடாட்டா சாப்பிட்டுட்டே இருந்தால் நம்ம உடம்புக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்றத இப்போ நம்ம அனுபவிக்கிறத வச்சே சொல்லலாம். ஒரு மனுஷனுக்கு அதிகமாக பிபி வருது, ஒரு மனுஷனுக்கு அதிகமாக சுகர் வருது. ஏன் நிறைய ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிடும்போது கேன்சர் கூட அதிகமாக வருது. இப்போல்லாம் யோசிக்கவே முடியல கேன்சர் யாருக்கு வருது, எப்படி வருது அப்படின்னு. நேற்று விஷ்ணு சாய்ராம் வந்து ஒன்று சொன்னாங்க, இது வரைக்கும் நம்ம ஸ்விக்கி, சொமேட்டோ இது மாதிரி ஆன்லைன் ஆர்டரில் எவ்வளோ சாப்பாடு சாப்பிட்ருக்கோம் தெரியுமா அப்படின்னு. அதாவது இந்த லாஸ்ட் ஒரு நாலு வருஷமா அதில் பார்த்தா குபீர்னு வேர்க்குது. அறுபதாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நாம் சாப்பிட்டு இருக்கோம். எவ்வளோ? அறுபத்தி அஞ்சாயிரத்துக்கு மேலே ப்ளஸ் ஹோட்டல்ஸ். இதெல்லாம் யோசிச்சு பாருங்க.
நான் முன்னாடி இரு அம்மா அப்பா எல்லாம் ஒன்றா இருக்கும்போது ஹோட்டல் சாப்பாடுன்றது ரொம்ப ரேராக இருந்தது. ஆனால் இப்போது ஓகே சாப்பிட்றலாம், இன்னைக்கு ஒரு நாள், இன்னைக்கு ஒரு நாள், இன்னைக்கு ஒரு நாள் அப்படின்னு. அது மூலமாக என்னென்ன பிரச்சனைகள் வந்துச்சுன்னா உடம்பு வெயிட்டு போட்டுச்சு. எனக்கும் சரி விஷ்ணு சாய்க்கும் சரி உடம்பு வெயிட் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஸோ எழுபத்தி நாலு கிலோவில் இருந்த நான் எண்பத்தி நாலு எண்பத்தி அஞ்சில் அது மாதிரி அடிச்சுட்டு வந்துட்டோம். ஏன்னா நிறைய ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிட்றதால போகிறதால வர்றதால. ஸோ அது சுவாரஸ்யமாக தான் இருக்குது சாப்பிட. ஆனால் உடம்புக்கு எவ்வளோ கேடு விளைவிக்குது. அப்போ உடம்புக்கு நாம் என்ன பண்ணுறோம், எதிராக இருக்கோம். ஆரோக்கியம் இல்லாததை நாம் சாப்பிட்றோம், அதனால் உடம்புக்கு எதிராக இருக்கும். அதே போல புனிதத்துக்கு எதிராக இருக்கும் பாவங்கள் செய்கிறதால. ஸோ புனிதமும் கடவுளும் ஒன்று தான். ஸோ புனிதத்துக்கு எதிராக இருக்கிறதும் ஒன்று தான், கடவுளுக்கு எதிராக இருக்கிறதும் ஒன்று தான். இதில் எந்த வித்தியாசமும் இல்லை. ஸோ கடவுளை வேண்டான்னு நினைக்கிறவங்க பாவத்தை தேடட்டும், கடவுளை வேணும்னு நினைக்கிறவங்க புண்ணியத்தை மட்டும் தேடட்டும். அதுதான் அவங்க வாழ்க்கைக்கு நல்லது, அடுத்தடுத்த பிறவிக்கும் நல்லது. நிறைய நல்ல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதால நிச்சயமா சொல்றேன், போர் அடிக்க தான் செய்யும். ஆனா அந்த தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயத்த உங்க வாழ்க்கையில செயல்படுத்தும் போதுதான் அது கெட்டதை செஞ்சு கிடைக்கக்கூடிய சந்தோஷத்தை விட இதுல வரக்கூடிய சந்தோஷத்தை சொல்ல முடியாது. ஒரு உணர்வு பூர்வமான நிலையில நீங்க இருப்பீங்க. நேற்று ஒரு சாய்ராம் வந்து ஒரு கம் இது பண்ணியிருந்தாங்க, சொல்லியிருந்தாங்க. இது மாதிரி முன்ன வந்து பல பாவங்கள் செஞ்சு அதுதான் சந்தோஷம் நினைச்சு எந்த விதமான நல்ல விஷயத்தையும் நான் செய்யலை, என் வாழ்க்கையை வெற்றிக்கு உறுதிப்படுத்தலை. ஆனால் ஆரம்பத்தில் வரும்போது, நம்ம குடும்பத்துக்கு வரும்போது, அன்பேசாய் குடும்பத்துக்கு வரும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அப்பயும் பாவம் செய்யறத நிறுத்தலை. ஆனால் ஒரு பெரிய அடி என் வாழ்க்கையில் விழுந்துச்சு. அந்த அடி எனக்கு சட்டுன்னு தோணுது ஒன்றே ஒன்று தான், கடவுளோட கையை பிடிக்காம இதுல இருந்து மீள முடியாது. அப்ப நம்ம எந்த பாவத்தை செஞ்சோமோ அந்த பாவத்தை நிறுத்தணும் அப்படின்னு நான் நினைச்சேன். நினைச்சு அதன்படி என் வாழ்க்கைய வாழ்ந்தேன்.
அன்பே சாயில சொன்ன விஷயத்த செஞ்சேன். ஆனா இன்னைக்கு பாவம் செஞ்சு கிடைச்ச சந்தோஷத்தை விட புண்ணியம் செஞ்சும் நல்ல விஷயங்கள் செஞ்சும் கிடைக்கிற சந்தோஷம்னே சொல்ல முடியாது. அது ஒரு உணர்வு பூர்வமான விஷயம். இப்ப நான் இந்த ஆடியோ உங்களுக்கு கொடுக்கும்போது கூட எனக்கு உடம்புல மெய் சிலிர்க்குது அப்படின்னு சொன்னாங்க. ப்ளஸ் உங்க வாழ்க்கையில இன்னும் சில விஷயங்களும் இருக்குது. நீங்க உண்மையான இடத்துக்கு வரீங்க, ஒரு புனிதத்தை எடுக்கிறீங்க அப்படின்னா தீமைகள் உங்களை விட்டுட்டு போகும், தீயவர்களும் உங்களை விட்டுட்டு போவாங்க. தீயவர்கள் உங்க பக்கம் இருக்க மாட்டாங்க. ஏன்னா இனம் இனத்தோட தான் சேரும்னு சொல்லுவாங்க. ஒரு நாய் நாய் கூட்டத்தோட தான் சேரும், ஒரு பன்னி பன்னி கூட்டத்தோட தான் சேரும், ஒரு யானை யானை கூட்டத்தோட தான் சேரும், ஒரு நல்லவன் நல்லவன் கூட்டத்தோட தான் சேருவான், ஒரு மோசமானவன் மோசமான கூட்டத்தோட தான் சேருவான். ஸோ ரெண்டு மோசமான மனுஷங்க இருக்காங்க அப்படின்னா அதுல ஒருத்தன் நல்லவனா மாறினா இவனும் அவனும் நிச்சயமா இருக்கவே முடியாது. ஏன்னா இந்த இடத்துல பிரச்சனைகள் அதிகமாகும். அப்போ ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுவாங்க. அந்த பிரிவு நல்லது. ஸோ அது மூலமா வரக்கூடிய பிரிவு ஆனந்தமானது. ஏன்னா இந்த கெட்டவன் எதையுமே செய்ய விட மாட்டான். அதே போல நல்லவன நல்லவனும் இந்த கெட்டவனை எதுவும் செய்யவும் விட மாட்டான். கெட்டவன் ஆயிரம் விஷயத்த பல பேரை கெடுக்கணும்னு நினைப்பான். ஆனா நல்லவன் வேண்டான்னு சொல்லுவான். ஸோ நல்லதை செய்யணும் நல்லவன் சொல்லுவான், கெட்டவன் விட மாட்டான். இது மூலமா வரக்கூடிய பிரச்சனை பெருசாகும், பிரச்சனைகள் பெருசாகி பிரிவு ஏற்படும் அந்த நண்பர்களுக்குள்ள. அதே போலதான் இனம் இனத்தோட தான் சேரும், பகை பகையோட தான் சேரும், தோல்வி தோல்வியோட தான் சேரும், வெற்றி வெற்றியோட தான் சேரும். ஏன் வாழ்க்கையில தோல்விகள் வந்துகிட்டே இருக்குதுன்னா அதுக்கு காரணம் தோல்வியே வாழ்க்கைன்னு நினைக்கிறதால. ஏன் வெற்றி ஒருத்தனுக்கு வந்துகிட்டே இருக்குதுன்னா வெற்றி தான் என் வாழ்க்கைன்னு சொன்னதால. ஸோ ஆரம்பத்தில் எடுக்கக்கூடிய அந்த பாயிண்ட் மட்டும், எடுக்கக்கூடிய அடி மட்டும் கொஞ்சம் சிக்கலாக இருக்கும். அது சிக்கல்னு சொல்லி பேக் அடிச்சுட்டா வாழ்க்கை பூரா சிக்கலாக போயிடும். அப்போ எடுத்து வைக்கும்போது தான் சிக்கல், வந்துட்டா ஈஸி. அந்த இடத்த நீங்கள் பிடிச்சிக்கோங்க. அதில் இருந்து மீண்டும் வந்தால் மட்டும்தான் இங்கே பலவிதமான வழிகள், ஏன் அற்புதமான வழிகள் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. பொய் சொல்றவன் கெட்டவனே சந்தோஷமா வாழ்றான்னா, நல்லவன் அதை விட சந்தோஷமா தான் இருக்கணும். இங்க பலர் வந்து ஒரு தப்பான அபிப்பிராயத்துக்குள்ள தன்னை கொண்டு வந்துடுறாங்க. என்ன தெரியுமா? கெட்டவன் எவ்வளோ ஹாப்பியா இருக்கான், ஆனா நல்லவன் இவ்வளோ கஷ்டப்படுறான். அப்போ உங்க மனசு என்ன நினைக்குதுன்னா, நம்ம நல்லவனா இருக்கிறத விட கெட்டவனா இருந்து வாழ்ந்துட்டு போயிடலாமே, அப்படி என்ன நல்லவனா இருந்து என்ன செஞ்சோம், அதனால என்ன பிரயோஜனம் அப்படின்னு நினைச்சு அவன் நல்ல விஷய வேஷத்தை கழிச்சு ஒரு மோசமான விஷயத்த வேஷத்தை அவ தயார் பண்றான். அவ அந்த இடத்துல நின்று கெட்டவனே இவ்வளோ சிறப்பா இருக்கிறானா, நல்லவனா இருக்கக்கூடிய நான் இன்னும் எவ்வளோ சிறப்பா இருப்பேன். இந்த இடத்த அவன் தவறிட்டான், இந்த வார்த்தையை அவன் மறந்துட்டான். இந்த ஒரு வார்த்தை உங்க வாழ்க்கையே மாத்தும். ஸோ இன்னைக்கு அன்பே சாயில வாக்கு தத்துவம் சொல்லலாமா? கெட்டவனே சிறப்பா வாழும்போது நல்லவனா இருக்கக்கூடிய நான் ஆனந்தமாக தானே வாழணும். இந்த வார்த்தையை மட்டும் உங்க வாழ்க்கையில என்னைக்குமே ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கையில ஜாக்பாட்டு தான். ஒவ்வொரு நாளும் பரிசு காத்துக்கிட்டு இருக்கு. ஆனா கொஞ்சம் டைம் ஆகும். திரும்பவும் சொல்றேன், டைம் ஆகும். நீங்க அந்த வெயிட் பண்ணக்கூடிய நேரம்தான் உங்க வாழ்க்கையில புயல் அடிக்குதா தென்றல் அடிக்குதான்னு தெரியும். நீங்க வெயிட் பண்ணும்போது உங்க வாழ்க்கையில அந்த எடுத்த முடிவு தப்புன்னு சொல்ற அளவுக்கு அங்க பிரச்சனைகள் உருவாகும். அப்போ எடுத்த முடிவை நம்ம என்ன செய்யறோம்? கைவிட்டுடுறோம். மறுபடியும் பழைய வாழ்க்கையை தேடி போறோம். அப்ப இதுதான் வாழ்க்கையில உங்க பிரச்சனைக்கு அதிகமா அதிகரிக்க காரணமா இருக்கு. ஸோ இந்த தப்பான வழிகளை போகும்போது பாவங்கள் அதிகரிக்குது. பாவங்கள் அதிகரிக்கும் போது கர்மாக்கள் அதிகரிக்குது. கர்மாக்கள் அதிகரிக்கும் போது துன்பங்களும் அதிகரிக்குது. இந்த மாதிரி செயின் லிங்க் தான் வாழ்க்கை. அப்போ இந்த செயினை கட் பண்ணணும்னா அந்த இடத்துக்கே வரக்கூடாது. நம்ம அந்த இடத்துல காலடி எடுத்து வச்சா, இப்போ எப்படி இந்த லிஃப்ட் இந்த எக்ஸ்லேட்டர் சொல்கிறாங்கல்ல, காலடி எடுத்து வச்சா என்ன ஆகுது? நாம் நடக்க வேண்டாம், அதுவே கொண்டு போய் சேர்த்துடும். அதே போலதான் வாழ்க்கையில எங்க காலடி எடுத்து வைக்கணும்னு முடிவு பண்ணணும். இந்த இடம் நல்லா இருக்குதே, இங்கே போலாமே அப்படின்னு நம்ம மனசு நினைக்கும். ஆனால் புத்தி சொல்லும், இந்த இடத்துக்கு போனா உனக்கு சூனியம்தான் வைப்பாங்க, அதனால இந்த இடம் வேண்டாம் அப்படின்னு. இல்லப்பா எல்லாரும் போறாங்க, போனவங்களுக்கெல்லாம் சந்தோஷமா தானே இருக்காங்க, கையை காட்டி சிறப்பாக தானே இருக்காங்க, அங்க பாருங்க அந்த உச்சியில நிறைய பேர் எவ்வளோ ஹாப்பியா இருக்காங்க அப்படின்னு. அப்ப மனசு இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கும். ஒரு ஸ்டேஜில் மனசு போட பைத்தியக்காரனை அப்படின்னு சொல்லி அந்த புத்தியை சொல்லிட்டு அது பாட்டுக்கும் போயிடும். போனதுக்கப்புறம் இதுவும் போயிட்டப்பா, நல்ல வேளை அவன் சொன்னதை நான் கேட்கல, கேட்டிருந்தா அந்த நிலை வந்திருக்குமா அப்படின்னு நாம பாட்டுக்கும் ஸ்ட்ரைட்டாக போய் அங்கே உச்சியில போய் உட்காந்துருப்போம். உட்காந்து அங்கே இருக்கிற சந்தோஷமான பாவத்துக்கின் மூலமாக கிடைக்கக்கூடிய சந்தோஷத்தை நல்லா என்ஜாய் பண்ணுவோம். என்ஜாய் பண்ணக்கூடிய டைம்ல நீங்கள் இருக்கிறதால எல்லாமே சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. ஆனால் இது எத்தனை நாள், எத்தனை நிமிஷம், எத்தனை வருஷம் அப்படின்னு கணக்கு இருக்குது. எது எதெல்லாம் ஆரம்பமாகுதோ அதுக்கு முடிவு இருக்குது. ஸோ ஆரம்பம் நல்லா இருந்தாதான் முடிவு நல்லா இருக்கும். ஆரம்பம் மோசமாக இருந்தால் முடிவும் கண்டிப்பாக சிக்கல்களை தான் கொண்டு வந்து சேரும். அப்போ ஆரம்பத்தை பார்த்து முடிவு எப்படிப்பட்டதுன்றது தீர்மானிச்சதுக்கு அப்புறம் ஆரம்பிக்கலாமா வேண்டாமான்னு யோசிக்கணும். ஒரு செயல் நீங்க செய்யறீங்க அப்படின்னா அது வந்து எங்க போய் முடியுன்ற ஒரு வார்த்தை, ஒரு ஒரு விஷயங்கள் இருக்கும். ஒவ்வொரு மனுஷனுக்கும் அந்த அனுபவங்கள் நிச்சயமா கிடைக்கும். அதெல்லாம் தீர்மானமா யோசிச்சு அதுக்கு அப்புறமா அதை ஆரம்பிக்கலாமா இல்லை வேண்டாமா அப்படின்னு நீங்க முடிவு பண்ணா மட்டும் அந்த முடிவுகள் எப்படிப்பட்டதோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆரம்பிக்கிறதா வேண்டாமான்னு யோசிக்கணும். அப்போ இது எல்லாமே நமக்கு என்னன்னா பாவத்தை செய்யறத குறைக்கும், புண்ணியம் செய்யறத அதிகரிக்கும். ஸோ எல்லாமே வாழ்க்கையில நின்று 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 போராடணும். நம்ம நேற்று நைட்டு கொடுத்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்கோம்? நின்று ஆடுற ஆட்டம் தான் இப்போ நமக்கு தேவை. வேகமாக ஓடுற ஆட்டம் தேவையில்லை, நின்று தான் ஆடணும். ஏன்னா நாம தான் கடைசி விக்கெட்டுன்னு கூட வச்சுக்கலாம். ஒரு கிரிக்கெட்டை நினச்சிக்கோங்க, நாம தான் லாஸ்ட் விக்கெட்டு. ஃபர்ஸ்ட் பேட்ஸ்மேன் வந்தான் அடித்தான் போயிட்டான், ரெண்டாவது வந்தான் அடித்தான் போயிட்டான், அதில் ஒருத்த பலியாடான்னு நின்றுட்டான். இன்னும் கிட்டத்தட்ட அஞ்சு ஓவர் இருக்குது. இந்த அஞ்சு ஓவரில் அவன் அதிரடியாக அடித்தானா, இருக்கிற அவுட் ஆயிட்டானா அத்தனை பாலும் வேஸ்ட் ஆகிடும். அதனால் கடைசி வரைக்கும் ஆடணும். அப்போதான் ஒரு ஒரு ரன்னும் நமக்கு முக்கியம். ஸோ முன்னாடி வந்தாங்க போயிட்டாங்க, அதே மாதிரி தான் முன்னாடின்றது ஒரே பிளேயர் அப்படின்னு நினச்சிக்கோங்க. நம்ம வாழ்க்கையில் முன்னாடி வந்தோம், பத்து வயசுல வேக வேகமாக இருந்தோம், இருபது வயசுல ஆனந்தமாக இருந்தோம், முப்பது வயசுல பயங்கர ஆனந்தமாக இருந்தோம், நாற்பதுக்கு மேலே அந்த ஆனந்தம் குறைஞ்சிச்சு.
ஏன்னா இருபது வயசுல ஒன்றும் தெரியாது, அது அது ஒரு விளையாட்டு பருவம். அந்த பருவத்தில் நல்லதெல்லாம் கெட்டதாக இருக்கும், கெட்டதெல்லாம் நல்லதாக இருக்கும். ஸோ பார்க்கறது அத்தனையும் நல்லதாக இருக்கும். அது ஏகப்பட்ட விஷம் இருந்தாலும் இல்லை அது நல்லது தான் அப்படின்னு ஆர்கியூ பண்ணக்கூடிய ஏஜ் எந்த ஏஜ்? இந்த பத்துல இருந்து இருபது வரைக்கும். ஸோ இருபதுலேருந்து முப்பது, நீ இருபதுல என்னென்ன முடிவெடுத்திருக்கியோ அது உனக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஸோ முப்பதுல இருந்து நாற்பது வாழ்க்கை பற்றி இப்போதான் புரிதல் கொஞ்சம் கொஞ்சமாக வருது. நாற்பதுல நூறு சதவீதம் புரியுது. என்ன புரியுது? எடுத்த முடிவு தப்புன்னு புரியுது. ஸோ நம்ம அப்பா அம்மாலாம் சொல்லியிருப்பாங்க இருபது வயசுல இது தப்புன்னு, நீ அமைதியா இரு, உனக்கு என்னத்த தெரியும், உனக்கு என்ன தெரியும் இதை பத்தி பேச அப்படின்னு சொல்லி அவங்கள ஒரு மிரட்டி மிரட்டி அவங்கள ஓரம் கட்டிடுறோம். அப்போ நீ எடுத்த முடிவுக்கு நீ தான் அனுபவிக்கணுன்ற ஞானம் எப்போ பிறக்குதுன்னா ஐம்பதுக்கு மேலே பிறக்குது. நீ தானப்பா எடுத்த, ஆமா, இப்போ நீ சமாதானமா போய் ஆகணும். இப்பயும் நீ போராடுனா கண்டிப்பா உனக்கு தோல்விதான். வயசு ஆக ஆக போராட்டம் குறையணும். இருபது வயசுல ஓடுற ஓட்டத்தை ஐம்பதுல சத்தியமா ஓட முடியாது. அது எனக்கும் அப்படிதான், உங்களுக்கும் அப்படிதான். உடம்புக்குன்னு ஒரு மரியாதை கொடுக்கணும், அந்த உடம்புக்குன்னு இருக்கக்கூடிய மனசுக்கு மரியாதை கொடுக்கணும். இப்படி பக்குவமா நடந்தா மட்டும்தான் கரை சேர முடியும். இப்பயும் எனக்கு எல்லாம் தெரியும், நான் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன்னு சொல்லி வீண் விவா விவாதம் பண்ணிக்கிட்டே இருந்தா காலி. அப்போ உங்க வயசு என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரியான சூழ்நிலையை நீங்க உருவாக்குங்க. ஸோ இப்படிப்பட்ட சந்தோஷமும் இப்படிப்பட்ட நம்பிக்கையும் இப்படிப்பட்ட நிதானமும் பொறுமையும் இந்த இடத்துல இருந்து ஆரம்பிச்சா இப்ப தெளிவா புரிஞ்சுக்கலாம், வரக்கூடிய ஜென்மத்துக்கும் அது பயனுள்ளதா அமையும். ஸோ உங்க மனசுக்குள்ள ஆழமா கேட்டு பாருங்க, என்னென்ன விஷயங்களை எல்லாம் நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, எந்தெந்த விஷயங்கள் உங்க வாழ்க்கையில எந்த காரணத்திலையும் பயன் தராத விஷயங்கள், இது மூலமா எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை உங்களுக்கு ஃபியூச்சர்ல கிடைக்க போகுது, இது எல்லாம் நமக்கு சரிதானா, இது எல்லாம் நமக்கு தேவைதானா, இதெல்லாம் ஆழமா நீங்க கேட்டு அதுக்கப்புறம் இதை கண்டினியூவா இல்லை ஸ்டாப் பண்ணலாமா, இதை எல்லாமே நீங்க தெளிவா தெரிஞ்சு அதுக்கப்புறமா உங்களோட எந்த ஒரு விஷயத்தையும் கண்டினியூ பண்ணலாமா இல்லை நிறுத்தலாமா அப்படின்னு யோசிங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய ஆடியோவில் உங்களுக்கு என்னென்ன புரிஞ்சிருக்குதுன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் எதை நிறுத்த போறீங்க, எதை கண்டினியூ பண்ண போறீங்க அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப டீட்டெயில்டாக ரொம்ப பர்சனலாக எதுவுமே பண்ண வேண்டாம், தயவு செய்து எதையுமே பண்ணாதீங்க.
ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் பொதுப்படை பொதுவான விஷயத்தை மட்டும் இங்கே பேசுங்க, ரொம்ப டீட்டெயில் ஸ்டோரிஸ் வேண்டாம். ஏன்னா இந்த யூடியூப் அப்படின்றது ஒரு திறந்த வெளி புத்தகம். ஸோ நம்ம அடிக்கடி சொல்லியிருக்கோம், யாரும் தங்களோட பலகீனத்தை யாருக்கிட்டையும் காட்டக்கூடாதுன்னு. பலகீனத்தை காட்ட ஆரம்பிச்சிங்க, அதனாலேயே நீங்கள் அழிக்கப்படுவீங்க, புரிஞ்சுக்கோங்க. இது திரும்பவும் சொல்கிறேன், நிறைய விஷயங்கள் மறுபடியும் நீங்கள் மாறாமல் இருக்கீங்க. ஒரு சாய்ராமுக்கு இவ்வளோ தூரம் அன்பே சாயில சொல்லியும் என்னோட ஒட்டுமொத்த வாழ்க்கையில் நடந்த அத்தனை விஷயத்தையும் நான் ஒருத்தவங்க கிட்ட சொல்லி இன்னைக்கு வரைக்கும் எனக்கு பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எதுக்கு நாம சொல்லணும் சொல்லுங்க? மனபாரம் யார்கிட்ட சொன்னால் மனபாரம் குறையுதுன்றது வாஸ்தவம் தான். அப்போ யாருக்கிட்டேயோன்ற ஒரு இடத்துல சாயப்பா கிட்ட சொல்லிட்டு போக வேண்டியது தானே. அது ஏன் ஒருத்தவங்க கிட்ட உட்காந்து என் குடும்பத்துல இது நடக்குது அது நடக்குது, அவர் சரியில்லை, என் பிள்ளைங்க சரியில்லை, என் மாமியார் சரியில்லை, மாமனார் சரியில்லை, இந்த கதையை ஒருத்தவங்க கிட்ட சொல்றதால அவர் என்ன கடவுளா செஞ்சு வச்சிருக்கிறது? ஸோ எல்லாமே ஆரம்பத்துல இனிக்குங்க, போக போக தான் அது விஷமா மாறும். அதை புரிஞ்சுக்கோங்க. அது எல்லாருக்கும் ஒரே ஒரு விஷயம்தான் நான் சொல்லுவேன். உங்க குடும்ப ரகசியத்தை சொல்லி நீங்க சங்கடத்துல மாட்டிக்காதீங்க, இல்லை நீங்க ஆபத்துல மாட்டிக்காதீங்க. ஏன்னா யாராவது உங்களை வச்சு மிரட்ட ஆரம்பிச்சாங்கன்னா உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய அத்தனை விஷயத்தையும் நான் சொல்லிடுவேன்னு சொல்லி மிரட்ட ஆரம்பிச்சு கடைசியில அவங்களுக்கு நீங்க அடிமையா போயிடுவீங்க. என்னமோ ஒண்ணு செய்ய போக வேற என்னமோ முளைக்குது. அப்ப ரெண்டு தலைவலி ஆரம்பிச்சிச்சு, ஒரு தலைவலியா இருந்தது அதையாவது சரி பண்ணிக்கலாம், அது நம்ம குடும்பத்துக்குள்ள நடக்கக்கூடிய விஷயம். ஆனா ரெண்டாவது தலைவலியும் ஆரம்பிச்சிடுச்சுன்னா வாழ்க்கை ரொம்ப மோசமா போயிடும். அதனால இதெல்லாம் யோசிச்சு நீங்க முடிவு பண்ணி வாழ்க்கையில முதல்ல அமைதியான சூழ்நிலையை விரும்புங்க. ஒரு எமோஷ்னலான விஷயத்த கையில எடுக்காதீங்க, தயவு செய்து எடுக்காதீங்க. அது உங்க வாழ்க்கையில ஆபத்தை கொடுக்கும், மிக பெரிய அளவுல அது சேதத்தையும் கொடுக்கும். வாழ்க்கையில வர ஒரு ஒரு நாளும் உங்களுக்கு முக்கியமானது. அது ஒரு விடியலை நோக்கி போவதற்கு உண்டான ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பை இப்பயும் பயன்படுத்தலைன்னா வேற எப்போ பயன்படுத்துவோம்? அன்பே சாயில அத்தனை விஷயத்தையும் நீங்க தெளிவா கேட்குறீங்க, தெளிவா பேசுறீங்க, எல்லாமே வந்து எக்ஸலண்ட்டாக நீங்க பண்றீங்க. ஆனா இது ஒரு பெரிய வாய்ப்பு. உங்க மனசையும் உங்க புத்தியையும் உங்க வாழ்க்கை முறையையும் உங்க வாழ்க்கை பயணத்தையும் மாற்றுவதற்கு உண்டான ஒரு முக்கியமான வாய்ப்புகளை கடவுள் இங்க வாரி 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 கொடுத்துருக்காரு. அப்போ இந்த இடத்துலையும் உங்க மனசு மாறலை அப்படின்னா மறுபடியும் இது மாதிரியான வாய்ப்புகள் வராமலும் போகலாம், இல்லை இதை விட சிறந்த வாய்ப்புகளும் வரலாம். ஏன்னா கடவுளோட கணக்கை யாராலையும் அதை கால்குலேட் பண்ணவே முடியவே முடியாது. ஏன்னா அவரோட கால்குலேஷன் மெத்தடு வந்து வேற. அப்போ அவருடைய மெத்தடாலஜியில் நம்ம லைஃப்பை கொண்டு வந்தால் எல்லாமே சிறப்பாக இருக்கும். அவருடைய வழியில தான் நாம் இங்கே அன்பே சாயில நாம் போக சொல்கிறோம். அவருடைய கணக்கு எப்படி கணக்கு போடுறாரோ அந்த கணக்கை தான் நான் உங்ககிட்ட காட்டுறேன். அந்த கணக்கின் படி நீங்கள் டேலி பண்ணணுமா, மல்டிப்ளை பண்ணணுமா, இல்லை ஆட் பண்ணணுமா, இல்லை மைனஸ் பண்ணணுமா, இல்லை டிவைட் பண்ணணுமா, எல்லா கணக்கு முறைகளும் உங்கள் உங்ககிட்ட நம்ம சொல்லியாச்சு. இதை ஃபாலோ பண்ணி வாழ்க்கையில் உயர்வது புத்திசாலித்தனம். நாம் புத்திசாலின்றதை நாம் நான் நம்புகிறேன். ஸோ நீங்களும் கண்டிப்பாக அவங்கள புத்திசாலின்றதை நம்புவீங்கன்ற நம்பிக்கையோட இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.